உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா இன்னைக்கு ஒருத்தருடைய பெயர், பிறந்த தேதி, ஜாதக கட்டமே இல்லாம ஜாதகம் பார்க்கக்கூடிய மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய தாருகாவனம் சித்தர் பீடம் ஆசிரமத்துக்கு வந்திருக்கோம். கரண் சுவாமிகளுடைய ஆசிரமம் இது. இந்த ஆசிரமம்ல இருக்கக்கூடிய நடராஜர் சுவாமிகள் கிட்ட நாடி ஜோதிடம் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஆஹ் சார், நீங்க நிறைய விஷயங்கள் நாங்க நாடி ஜோதிடம் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்ககிட்ட முதல் கேள்வியா நான் என்ன கேட்க போறேன் அப்படின்னா, பிறப்பு இறப்பு இதை வந்து மத்த ஜோதிட முறையில கணிக்க முடியாது, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை.
ம் ம்
ஆனா நாடி ஜோதிடத்துல கணிக்க முடியுமா?
இறப்புன்றதை வந்து சொல்லிடலாம், ஆனால் சொல்ல மாட்டாங்க சட்டுன்னு. ஏன்னா ஒரு மனிதனுடைய இப்போ இருபது வயசில் பார்க்குறவங்க இருக்கிறாங்க, தொண்ணூறு வயசில் பார்க்குறவங்க தொண்ணூறு வயசில் பார்க்குறவங்க இறப்பை சொல்லிடலாம். இருபது வயசில் பார்க்குறவங்களும் இறப்பை சொல்ல முடியாதுல்ல, இன்னும் காலங்கள் இருக்குல்ல. அதனால் அதை ஒருத்தவங்களுக்கு சொல்லலாம், ஒருத்தர் சொல்ல முடியாது.
அப்படி நீங்க இறப்பு, அதாவது ஒருத்தவங்களுடைய ஓலையை படிக்கும் பொழுது அவருடைய இறப்பு தெரிஞ்சுட்டு நீங்க அதிர்ச்சியான விஷயங்கள்னு ஏதாவது இருக்கா?
ம் அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கும் இந்த காலத்தில் இந்த மாதிரி. ஏன்னா இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பார்ப்பாங்க, நாலாவது நாள் இறந்து போயிடுவார். அது மாதிரி இருக்குது.
ஓலையில இருக்கும்.
சில விவரங்களில் வந்து கொஞ்சம் லேட்டாகும்.
ம்.
என்ன ஒரு நாள் முன்ன ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகும். வேற ஒன்றும் ஒரு இருபது நாள் இருப்பாங்கன்றதுலாம் எங்களுக்கு கிடையாது.
அதே மாதிரி முன் ஜென்மம் பத்தி சொல்ல முடியுமா?
முன் ஜென்மத்தை பற்றி சொல்லலாம். இப்போ பிறவிகள் ஏழு, இந்த ஏழு பிறவிக்கு ஒரு பிறவிக்கு ஒரு கட்டுன்னு அமைப்பு.
ம்.
இப்போ நீங்கள் வந்து அடுத்த பிறவி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஆறாவது பிறவியாக இருக்கணும். இப்போ ஒரு பிறவி இருந்ததுன்னா அது ஆறாவது பிறவி அப்படிதான் நம்ம கணக்கில் வச்சுக்கணும்.
ஓ
அப்போ பிறவின்றது வந்து உண்டு. அந்த முன்ஜென்மத்தில் வந்து ரெண்டாவதாக இருக்கலாம், மூணாவதாக இருக்கலாம். அப்போ செய்த குறைபாடுகள் இப்போ அனுபவிக்கக்கூடியது நிறையா இருக்குது. சில பேர் இல்லைன்னு சொல்கிறாங்க, அது அப்புறமா உணர்ந்த பிற்பாடு சாத்தியப்படும்.
இல்ல, என்னோட கேள்வி என்னன்னா, இது வந்து அஞ்சாவது பிறப்புன்னு கண்டுபிடிச்சிட்டோம், இல்ல ஆறாவது பிறப்புனே கண்டுபிடிச்சிட்டோம் வைங்க.
ம்
ஆறாவது பிறப்புல நான் உங்களை பார்க்க வரேன். நான் இந்த பிறப்புல நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கேன்.
ம்
அடுத்து எனக்கு ஏழாவது பிறப்பு, நான் பிறப்பு எடுப்பேன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை.
ம்
நான் ஏழாவது பிறப்புலதான் உங்களை வந்து பாக்குறேன்.
ம்
அதுலயும் நான் நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கேன்னா பிறப்பு மறுபடியும் தொடருமா? அந்த சூட்சமங்கள் நாடியில இருக்கா?
அந்த பிறவியில் நிறையா தவறுகள் செய்தால் கூடயும் கடைசி காலத்தில் அதை வந்து சரி பண்ணிக்குவாங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு பிறவின்றது வந்து கிடையாது. இரேழு பதினாலு உலகம்ன்றாங்க, எல்லாம் சொல்லி வச்சுதானே, நம்ம யாரும் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கல. அதேமாரி பிறவின்றது ஏழு பிறவி. அந்த ஏழு பிறவியில் இப்போ நான் சொன்ன மாதிரி அஞ்சாவது பிறவி, ஆறாவது பிறவி, கடைசி பிறவினா இதுக்கு பிறகு பிறவி இல்லைன்னா இந்த பிறவியில் எப்படி இருப்பாங்க, என்னத்தை அனுபவிப்பாங்க, எப்படி கடைசி காலம் அவங்களுக்கு முடியும்ன்றதை முழு விவரத்தை தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அதுதான் சூடியில் ஒரு குறிப்பு எழுதி வச்சுருக்காங்க. அதை எடுத்து விரிவாக சொல்கிறது தான் நாடி ஜோசியம்.
ஓகே. நான் நாடி ஜோதிடம் பத்தி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கேன், அதுல இருந்து கேட்கிறேன்.
ம்
நூத்தி எட்டு நாடி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா என்னுடைய கேரக்டர் வேற மாதிரி இருக்கும், அவங்களோட கேரக்டர் வேற மாதிரி இருக்கும்.
ம் ஆமாம்.
உங்களோட உலகத்துல எவ்வளோ மக்கள் இருக்காங்க, எல்லாருடைய கேரக்டரும் நூத்தி எட்டு நாடியில் அடக்கிட முடியுமா?
ம் நூற்றி எட்டு பிரிவுகளில், ஏன்னா இப்போ ஜோதிட அமைப்பில் வந்து இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசி, திதி பதினஞ்சு, இப்படி இருக்கும்போது ஒன்று ஒன்று நீங்கள் பெருகி பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டுன்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம்.
அப்படி தான் அதை வரையறை செஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ அதில் உள்ள ரேகனுடைய அமைப்பு ஒன்று ஒன்றுக்கும் மாறலாம். எல்லாருக்கும் ஒரே அமைப்பு இருக்காது. சில பேருக்கு ரெண்டு புள்ளி இருக்கும், சில பேருக்கு நாலு புள்ளி வந்துடும், ஒரு புள்ளி இருக்கும், ஒரே ரேகையாக இருக்கும், புள்ளி மாறலாம்.
ம்.
அப்போ ஏதோ ஒன்று மாறுது. மாறக்கூடிய காலத்தில் அந்த பலன்கள் அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களும் மாறக்கூடியது உண்டு.
ஆனா அதுல சொல்லப்பட்ட மாதிரியான குண அமைப்போட தான் அவங்க இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், மாற்றம் இருக்கு.
அதுல எந்த மாற்றமும் இருக்காது. ஓலையில என்ன குண அமைப்பு இருக்கோ அதே தான் அந்த மக்கள்கிட்டயும் இருக்கும்.
அதே அமைப்பில் இருக்கணும். ஆனால் அவங்களுடைய மாற்றம் கால சூழ்நிலை இருக்குல்ல, எல்லாத்தையும் ஒரே இதில் கொண்ட வைக்க முடியாதுல்ல.
ம்.
அரை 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 அரைப்படி அரிசி இப்போ கோலையிலேருந்து ஒரு படி போட முடியுமா? அதே அமைப்பு தான்.
ஓகே. எனக்கு இன்னொரு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது சித்தர்களால எழுதப்பட்டது, இது தமிழ்ல எழுதப்பட்ட முறை.
நிறைய சொல்லுங்க. ம் ஆமாம்.
ஆனா நீங்க வெளிநாட்டவருக்கு படிக்கிறீங்க, இதோட எப்படி அவங்க கனெக்ட் ஆகுறாங்க?
ம் இப்போ வெளிநாட்டில் உள்ளவங்க இப்போ வந்து இத்தாலின்னு வச்சிங்களா, இத்தாலியில் படிக்கிறாங்க, ரஷ்யாவில் படிக்கிறாங்க. அங்கே இத்தாலி பாஷை தெரிஞ்சவங்க அங்கே இருப்பாங்க, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும். இங்கேருந்து இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் படிக்கிறது, இங்கேருந்து படித்து அவங்க இங்கிலீஷில் சொல்லி இங்கிலீஷில் அவர் எடுத்துக்கிட்டு இத்தாலி பாஷையில் அவர் விளக்கிடுவார். இப்படி தான் ஒவ்வொரு பாஷையுமே.
அது இது வாய் வழி பேசுறதுக்கு ஓகே.
ஆமாம்,
ஆனா நம்ம சித்தர்கள்னு பொழுது பாடலா எழுதியிருப்பாங்க இல்லையா, அது எப்படி அவங்களோட கனெக்ட் பண்ண முடியும்?
பாடல்ன்றது எல்லாருக்கும் ஒரே அமைப்பு தானே.
ம்.
ஒரு ஜோ ஒரு ரோகிணி நட்சத்திரம் இங்கே உள்ளவங்களுக்கு வச்சுக்கலாம், வெளிநாட்டில் இப்போ லண்டனில் உள்ளவங்களுக்கு பிரிட்டிஷ்காரங்களும் ரோகிணி நட்சத்திரம் வருதுன்னா அந்த பலன்கள் ஒரு அமைப்பில் தான் வரும். என்ன அந்த நட்சத்திரத்தினுடைய மாறுபாடு கால அமைப்பு இருக்குல்ல, டிகிரி கணக்கு வச்சுருக்காங்க இப்போ உள்ளதுக்கு டிகிரிலாம்.
ம்.
அப்போ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லக்கூடிய பலன்கள். ஆனால் பேர் விபரங்கள் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். பேர் விபரங்கள் எப்படின்னா எழுத்து வடிவில் இங்கே கண்டுபிடிச்சி சொல்கிறத அவங்க சரியாக சொன்னாங்கன்னா அதில் உள்ள குறிப்புகளை வச்சு எடுக்கிறது.
nadi jothidam அப்படின்றது தமிழர் முறைப்படி, அதாவது கடவுளை பத்தி தெரிஞ்ச நமக்கு அதிகபட்சமா இந்தியர்களுக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம். ம் ம் ம்
ஆனா நீங்க ரஷ்யாவுக்கு படிக்கிறீங்க. இப்ப ரஷ்யால பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கம்யூனிஸ்டா இருப்பாங்க.
ம்
இத்தாலியில பாத்தீங்கன்னா கிறிஸ்துவத்தை ஃபாலோ பண்றவங்களா இருப்பாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு நம்மளுடைய சிவன், பார்வதி, விநாயகர், முருகர்லாம் எப்படி கனெக்ட் பண்ணுவீங்க நீங்க?
வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு எப்படின்னா இப்போ கம்யூனிஸ்ட்லாம் வந்து இறை வழிபாடெல்லாம் பெருசாக நம்புறது கிடையாது. இப்போ நோய் வந்துருச்சு, அம்மை நோயின்னு எடுத்துக்கலாம். அந்த நோய் வந்துருச்சுன்னா அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, சித்தர்கள் முறையில் சில குறிப்புகள் எழுதி வச்சுருக்காங்க. நோய்க்கு மருந்து வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பத்து பேர் இருக்காங்க, இருபது பேர் இருக்காங்க, ஒருத்தவங்களுக்கு வந்துன்னா எல்லாருக்குமே தொத்து நோய் மாதிரி தானே அது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அதை வந்து விளக்கணுன்றதுனால அப்போ என்ன பண்ணாங்கன்னா சித்தர்கள் முறையில் அதாவது இந்த நோய்க்கு மருந்து இருக்கிற இடம் எதுனா இந்த மாதிரி வேப்ப மரம் இருக்கக்கூடிய வேப்ப மரம் இருக்கக்கூடியது பெரும்பாலும் அம்மன் கோயில் இருக்கும். அதை வச்சு தான் அவங்க வந்து எழுதி வச்சது. இந்த மாதிரி அந்த இடத்துல போய் படுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த நோய் தீரும். இது வந்து இப்போ விஞ்ஞானத்தில் வருது. இப்போ அவங்க வந்து ரஷ்யா காலம் கம்யூனிஸ்ட் நாடுகள், கடவுள் பக்தி இல்லாத நாடுகள் வந்து அதை விஞ்ஞானமாக நினைக்கிறாங்க. நம்ம ஆன்மீகத்தோட சேர்த்து கொண்டு வரோம்.
ஓகே. நம்ம நாடி ஜோதிடத்துல வந்து வாழ்த்து உரை இருக்கையா?
ம் ம்
எல்லா ஓலையிலுமே வந்து ஒரு வாழ்த்துரை இருக்கும்.
ஆமாம்.
ஒரு ஓலையில வந்து சிவன் பார்வதியை குறிப்பிட்டிருப்பாங்க, விநாயகரை குறிப்பிட்டிருப்பாங்க, முருகரை குறிப்பிட்டிருப்பாங்க.
ம் ஆமாம்.
இந்த வாழ்த்துறைய நீங்க வெளிநாட்டவர்களுக்கு படிக்கும் பொழுது எப்படி அவங்க வந்து இதை கனெக்ட் பண்ணுவாங்க?
ம்
அதாவது நம்ம ஒரு பாடலா படிப்போம், நம்ம பாடல் அவங்களுக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டா பொருந்தாது.
ஆமாம்.
அதை எப்படி நீங்க அவங்களுக்கு புரிய வைப்பீங்க?
இப்போ எடுத்துக்காட்டுக்கு கடவுள் வணக்கம்னா வா வாழ்த்துன்றது ஒன்று ஒன்று இருக்கு நிறையா. எப்படின்னா அருள் காட்டி பொருள் காட்டி அன்பும் காட்டின்னு ஒரு வரி வருதுன்னு வச்சுங்களேன். அதை வந்து அவங்களுடைய பாஷையில் இது டிரான்ஸ்லேஷன் பண்ணி அவங்களுக்கு சொல்லணும்.
ம்.
அருளை கொடுத்து, இப்போ அருள் காட்டினா நம்மளுக்கு இப்போ பெரும்பாலும் தெரியாது. அருளை கொடுத்து, அருள்னா என்ன?
ஞானம்.
ஞானம். அருள் பொருள் ஞானம், அதுக்கு சம்பந்தப்பட்ட பொருள் சம்பந்தப்பட்டது. அன்பு பாசம், இதை வந்து அவங்க மொழியில சொல்லி விளக்கம் சொல்லணும். அப்படிதான் விளக்கக்கூடியதுதான். எல்லாத்துக்குமே கடவுள் வணக்கம் இருக்கு.
ஐயா நீங்க சொன்னீங்க ஒரு ஒரு ஓலைக்கும் கண்டிப்பா கடவுள் வாழ்த்தும் இருக்கும்னு.
ம்
அப்படி பார்த்தா இந்த உலகத்துல எவ்வளவோ மக்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் தனித்தனி வாழ்த்து இருக்குமா?
தனித்தனியா கொஞ்சம் மாறுபாடு இருக்கும். எல்லாருக்கும் தனித்தனி செப்பரேட் செப்பரேட்டாக இருக்க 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 இல்லை, கொஞ்சம் மாறுபாடு இருக்கும். முன்ன பண்ண இப்போ அருள் காட்டி பொருள் காட்டினா அதுக்கு கீழே உள்ள வரை வேற மாதிரி மாறலாம். அந்த மாதிரி மாறும் ஒழிஞ்சு இப்போ ஏக பரம்பொருள் என்று எமக்குணர்த்தி யார் பார்வதி தேவி சொல்றாங்க. யார்கிட்ட? சிவன்கிட்ட. ஏக பரம்பொருள் என்று எமக்கு உணர்த்தி, எல்லாற்றுக்கும் பரம்பொருள் ஒன்று, எனக்கு சொன்ன ஈஸ்வரனே.
ம். இந்த இந்த வா இந்த வரிகளை நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி சார் கனெக்ட் பண்ண முடியும்?
அது நம்ம வழிபாடு செய்யக்கூடியது ஒன்னே தெய்வம் நினைச்சு வழிபாடு செய்யக்கூடியதுதான். தெய்வம் பல வழியில நம்ம வச்சுருந்தா கூடயும் சிவம் ஒன்று தான். அது ஒளி ரூபமாக இருக்குது. நம்ம வந்து உருவத்தை நம்ம உருவாக்கிக்கிறோம். இப்போ பிள்ளையாருக்கு வந்து சாதாரண எல்லாத்தையும் மஞ்சளில் பிடிக்கிறாங்க, மாவில் பிடிக்கிறாங்க, ஒரு உருவம், அது எல்லாத்துக்கும் உடன்படுத்துன்னு சொல்கிறாங்கல்ல. அதேமாரி சிவன்றது ஒரு ஒளி. அந்த ஒளியை வந்து ஒன்று, ஒளி ஒன்று தானே, அதை தான் வந்து ஏக பரம்பொருள் என்று அவங்க துதிப்பாடுறது.
ம். சார் அதே மாதிரி எனக்கு nadi jothidam பத்தி இன்னொரு ஒரு கேள்வியும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு ஓலை படிச்சுட்டே இருக்கும், படிக்கும்பொழுது அந்த ஓலை பாதியிலே நின்றும்.
ம் ம்
நீங்க உங்க கல்யாணம் ஆகி குழந்தை வந்த அப்புறம் முதல் குழந்தை பெண் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தையோட வாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்க அந்த அடுத்த ஓலை படிக்க முடியும்.
ம் அடுத்து ம்
இதுக்கு அர்த்தம் என்ன? ஒண்ணு அந்த பெண் குழந்தை பிறக்காது அப்படின்றது அர்த்தமா, இல்ல குழந்தை பிறந்தாதான் அந்த ஓலை கிடைக்கும்ன்றது அர்த்தமா?
ம் இது அடுத்தது என்னன்னா, திருமணம் அந்த குறிப்பிட்ட காலத்தில் திருமணம் அமையாமல் போகலாம், சரிங்களா? அந்த குழந்தை பிறப்புன்றது வந்து காலதாமதமாகலாம். இந்த குழந்தையினுடைய பிறப்புன்றது வந்து எந்த அமைப்பில் நிகழுது சொன்னபடி கரெக்டாக இதுக்கு பிறகுதான் வந்து பார்க்கணும் போது அது உண்டா இல்லையா, அடுத்த பலன் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றது தான் அதனுடைய முக்கியத்துவம்.
ம். இப்ப அந்த மாதிரி நீங்க யாருக்காவது பலன் சொல்லி ஆஹ் ஆச்சரியப்பட்ட விஷயங்கள், அதாவது நீங்க வந்து சொல்றீங்க கல்யாணம் ஆன ஒரு தம்பதிக்கு நீங்க நாடி படிக்கிறீங்கன்னு வைங்களேன், ஓலை படிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அவங்க கிட்ட நீங்க சொல்றீங்க முதல் குழந்தை பெண் குழந்தை உங்களுக்கு பிறக்கும், பிறந்த அடுத்து வாங்க நான் மிச்சத்தை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு முதல் பெண் குழந்தை பிறக்கவே பத்து வருஷம் ஆயிடுது.
ம்
பத்து வருஷம் கழிச்சு அவங்க வராங்க அப்படின்னும் பொழுது அதுக்கு அடுத்த ஓலை அப்ப கிடைக்குமா?
பத்து வருஷத்துக்கு பிறகு அவங்க எத்தனை வயசுல பார்த்தாங்க?
ம்
ஏன்னா அந்த குறிப்பிட்ட காலம் சொல்லியிருப்பாங்க. அந்த காலத்துக்குள்ளே வந்திருந்தாதான் அது வந்து. ஏன் இந்த காலத்துக்கு பிறகு இப்போ எழுபத்தெட்டு வயசு ஒருத்தர் சென்னையில், அவர் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நாடி ஜோசியம் பார்த்துருக்காரு, பரிகாரம் செய்யலை, ரிட்டர்ன்மெண்ட் ஆகி உட்காந்துட்டாரு.
ம்
ஃபோன் பண்ணுறாரு, ஐயா அது மாதிரி எங்கள் ஆஃபீஸுக்கு நான் வைத்தியம் சொல்லணும் இருக்கேன், எனக்கு இவ்வளோ வயசாயிடுச்சு, என்னால் போய் கோயிலெலாம் போக முடியாது, அது எப்படியாவது நான் செஞ்சாதான் அடுத்தது எனக்கு வந்து நல்ல சாவுன்றது நல்ல விதமாக அமையுமான்றது என்னுடைய கேள்வி. அப்புறம் ஃபோனில் எங்கள் ஓனரை ஃபோனில் பேசி இந்த மாதிரி உங்களால் முடியலன்னா நீங்கள் அமௌண்ட்டை போட்டிங்கன்னா அந்த பூஜையெல்லாம் செஞ்சு பிரசாதம் அனுப்புகிறோம், அதை வாங்கி பயன்படுத்துங்க. இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. அது தவற விடுறது. இப்போ நான் வந்து ஒரு நபருக்கு படிக்கிறேன், மனைவி வந்து கர்ப்பமாக இருக்காங்க, ம் படித்து எல்லாத்தையும் எழுதிட்டு விளக்கம் சொல்கிறான், மனைவிக்கு ஆண் குழந்தை பிறக்கும், ம அதாவது உங்கள் மனைவி வேறு புள்ள வேற, அம்மா வேற புள்ள வேற தனியாக இருப்பாங்க.
ம்
அதுக்கு பிறகு அவர் ஏந்திரிச்சு எல்லாத்தையும் முடித்தோன்னா குழந்தை பிறந்து இருபது நாள் ஆகுது, ஐசியில் புள்ள இருக்குது, மனைவி தனியாக இருக்காங்க.
ஓகே.
அப்போ வந்து நீ நாடி ஜோசியத்தை வந்து செக் பண்ணுறதுக்கு வந்தியா?
ம்
அடுத்த கேள்வி அதுதானே வரும்.
அப்போ ஓலையில எழுதப்பட்டதுதான் நடக்குது.
அது மாதிரி நான் வந்து அனுபவத்துக்கு சொல்கிறேன்.
ம்
நீங்கள் கேட்ட கேள்விக்கு அந்த அனுபவத்துக்கு இந்த மாதிரி நான் டெல்லியில் படிக்கும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம். அப்புறம் அந்த டிரான்ஸ்லேட்டர் பிடிச்சி அவரை திட்டி, உங்களுக்கு மொழி அதிகமாக தெரியாதுல்ல ஹிந்தி, திட்டி இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத, நீ இனிமேல் பரிகாரமும் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம், நீ எங்கேயாவது போ, இனிமேல் இந்த பக்கம் வராத, வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்.
ம்
அந்த மாதிரி சில இது இருக்குது. தேவைப்பட்டவங்க எந்த காலத்தில் எது தேவைப்படணும்னு இருக்குதோ அந்த நாடி ஜோசியம் நேராக எடுத்துருவோம். தொண்ணூற்றி நாலு வயசு வந்து பார்ப்பாங்க கிடைச்சிடும், இருபத்தஞ்சி வயசுல பார்ப்பாங்க கிடைக்க மாட்டோம். அது எந்த காலத்தில் கிடைக்கணும், எதில் கிடைக்கணுன்ற அமைப்பு இருக்கோ அது நிச்சயமாக கிடைக்கும்,
நாடி பார்க்கணும் அப்படின்னா நினைச்சப்பெல்லாம் பார்க்க முடியாது, சித்தர்களுடைய அருள் இருந்தாதான் பார்க்க முடியும்.
பார்க்க முடியாது. ஆமாம் ஆமாம், சித்தர்கள் அருள்ன்ற தெய்வத்தினுடைய அருள் முக்கியம். சித்தம் தானே சிவனே.
ம்
அதான் அந்த சிவனுடைய அருள் இருந்ததுன்னா சித்தம் தானே சித்தர்களுடைய அமைப்பு வந்துடும்.
வேற ஏதாவது அனுபவம், அதாவது நீங்க படிச்சது நடந்துருச்சு அப்படின்னு உங்ககிட்ட யாராவது வந்து சொல்லியிருக்காங்களா? ஐயா நீங்க இதை எனக்கு சொன்னீங்க, ஆனா இதை நான் நம்பல, நீங்க சொல்லும் பொழுது நான் நம்பல, ஆனா என் வாழ்க்கையில அதுதான் ஐயா நடந்ததுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
இப்போ இது வேலூர் இருக்குல்ல பொற்கோயில், அந்த கோயிலுக்கு பக்கத்தில் உள்ளவர் சிங்கப்பூரில் இருக்கார்.
ம்
வேலை இல்லை, வேலை விட்டாச்சு, ஒரு வாரத்தில் ஊருக்கு வந்துட்டார். சிங்கப்பூரில் இருக்கும்போது படிக்கிறான், ஊருக்கு வந்து பதினஞ்சு நாள் தான் வேலை கிடைச்சிருச்சு. அடுத்து ஃபோன் பண்ணுறாரு, நான் சிங்கப்பூரில் தான் இருக்கேன்னு. ஊருக்கு வந்தீங்கன்னா வேலை சொன்ன மாதிரி ஒரு இருபது நாளில் கிடைக்கணும்னு சொன்னீங்க, அது மாதிரி கிடைச்சிருச்சியா ஊரில் தான். மாதம் மாதம் எங்களை வந்து ஊதுபத்தி அனுப்புறாரு.
இங்கே சிங்கப்பூரில் இருக்கார். தமிழ்நாட்டில் வந்து மூவ் பண்ணி மாதம் மாதம் ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் எங்களுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காரு. அவர் சொன்னது தான். அது மாதிரி நிறைய இதை வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னது இல்லை, நீ ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கலாம்.
ம்.
அதுக்காக தான் அந்த குறிப்பை சொல்கிறது.
ஏ, இப்ப நீங்க ஒருத்தவங்களுடைய ஓலையை படிக்கிறீங்க.
ம்
படிக்கும் பொழுது நீங்க சொல்றது எல்லாமே அவங்க வாழ்க்கையில நடந்திருக்கு. அதாவது ஒரு இருபது பாயிண்ட் அவங்க நீங்க அவங்க கிட்ட கேள்வியா கேக்குறீங்க, பதினெட்டு பாயிண்ட் சரியா வந்துருச்சு, பத்தொன்பதாவது பாயிண்ட் தவறான குறிப்பா வருது அப்படின்னா அப்ப அது அவங்க ஓலை கிடையாதா?
ம் ம்
இல்ல அவங்க அதுக்கப்புறம் தேடியும் அவங்க ஓலை கிடைக்கலன்னா அவங்களுக்கு ஓலை எழுதவே படலை அப்படின்னு அர்த்தமா?
இல்லை இல்லை அடுத்தது அதுக்கு அது வேற யாருக்காவது செட் ஆகும் அந்த ஓலை. அடுத்தது திருப்பி படிக்கணும். நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருக்கேன், எல்லா விவரமும் வந்து கடைசியில் ரெட்டை குழந்தைன்னு வரும், அதில் மாறி போயிடும்.
ம். ம்.
கடைசியில் நீங்கள் நான் ரெண்டு குறிப்பை இதாக சொன்னீங்க, நான் ஒரு குறிப்புக்கு சொல்கிறேன். கடைசியில் வந்து ரெட்டை குழந்தை இன்னும் வந்து தப்பு. ஆனால் அந்த பையன் எடுத்த ஒரு ரெட்டை குழந்தை, அவர் ரெட்டை குழந்தையா தான் பிறந்தாராம்.
ஓ, ரெட்டை குழந்தையா பிறந்தவர் அவருக்கே தெரியல. ஆனா
இல்லை அவருக்கு தெரியும், அவர் கடைசி சொன்னது.
ஓ, இந்த இந்த மாதிரி மாத்தி சொல்றாங்க இல்லையா? அதாவது இந்த இடத்துல நம்ம அந்த உண்மைய சொன்னா குடும்பத்துல பாதிப்பு வருமோ, இல்ல எங்க அடுத்தடுத்த விஷயங்கள்ல பாதிப்பு வரும்னு மாத்தி சொல்லுவாங்க ஒரு சில பேர். இது என்னோட ஓலை இல்ல அப்படின்னுவாங்க.
இல்லை இல்லை அது வந்து எப்படின்னா சில பேர் வந்து இப்போ சொன்னோம்ல, ஆஸ்பத்திரியில் மனைவி பிள்ளைய பிள்ளைய பிரசவத்துக்கு பிறகு வந்து பார்த்தாரு, மனைவி கர்ப்பமாக இருக்குன்னா ஊன்னாரு, குழந்தை பிறந்து பதினஞ்சு நாள் ஆகுது.
ம்.
அதே மாதிரி சில பேர் செக் பண்ணுறதுக்கு சில பேர் வந்து அது கிருத்திரம் பிடிச்சத்தனமாக வந்து செய்கிறவங்களுக்கு இந்த அதே ஜோசியக்காரன் சும்மா எப்போதும் சாமி சாமின்னு கும்பிட்டுட்டு விட மாட்டான். அவனுக்கும் தெரியும்ல எதை எப்படி பதில் சொல்லணும்னு. சில பேர் மோட்டிப்பாலாம் வருவாங்க. இன்னும் நிறைய பேர் ஆன்லைனில் நிறைய பேசுகிறவங்களுக்கு எல்லாருக்கும் பதில் சொல்லி தான் ஆகணும்.
ஐயா நீங்க சொன்னீங்க ஒரு தனி நபருடைய வாழ்க்கையை வந்து ஓலை மூலியமா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது சரி.
ம்
ஆனா பொது இடம், அதாவது ஒரு நாட்டுக்கோ இல்ல ஒரு ஏரியாக்கோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது.
ம்
இப்ப சமீபத்துல கொரோனா வந்தது இல்லையா? அந்த கொரோனா வரப்போறதுன்றது பாரம்பரிய ஜோதிடத்துல யாருமே சொல்லல கடைசி வரைக்கும்.
ம்
அந் ஆனா நாடி ஜோதிடத்துல அப்படி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு எழுதி இருந்ததா?
அதுதான் இப்போ குறிப்பு சொன்னோம்ல, ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு பாடல் வரி எழுதி வச்சுருக்காங்க. அந்த பாடல் வரியில் வந்து இப்போ மன்னர் ஆட்சியில் இருக்கும்போது மன்னர்களுக்கு வந்து நல்லா இருக்கும், சில ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து பீடை வரும், மக்கள் அவதிப்படுவாங்க இந்த இருக்குல்ல.
ம்.
அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அது தமிழ் வருஷத்துக்கு விகாரி, அந்த விகாரி வருஷத்துல தான் வந்து இந்த கொரோனா வந்தது. அது ஒரு பாடல் வந்து எழுதி வச்சுருக்காங்க. எப்படின்னா, அழகனவன் திருவடியில் ஆடும் சர்ப்பம் அதிவேக பரவும் நோய். இன்னும் அது அந்த நோய் எப்படி பரவும்னா, இந்த சர்ப்பத்தை உண்ணக்கூடிய,
ம்.
சர்ப்பம்னா பாம்பு, இந்த பாம்பை யார் கறி சமைச்சு எந்த நாட்டில் சாப்பிட்றாங்களோ அதில் ஆரம்பித்து பெரிய அளவில் இந்த நோய் பாதிப்பு தொத்தும்ன்றது அந்த ப வருஷத்தினுடைய அமைப்பில் ஒரு பாடல் வரி இருக்குது.
ஓ, அப்ப நோய், அதாவது கொரோனான்னு ஒரு நோய் வரப்போறது அப்படின்றது ஓலைச்சுவடியில இருந்திருக்கு.
ஆ அது அதுக்கு தான் எடுத்துக்காட்டுக்கு இந்த மாதிரி யார் அந்த இதை பயன்படுத்துகிறாங்களோ அந்த மாதிரி தேசத்தில் அது வந்து அதிகப்படியான தொல்லைகளை உருவாக்கும்.
ஓகே.
அது அப்படியே பரவி எல்லா இடத்துக்கும் போ போயிடுச்சு. இப்போ திருப்பி அந்த மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு போக போக தான் தெரியும். இப்போ நான் சொன்ன சில குறிப்புகள் சொன்னேன்னே, இந்த மாதிரி இந்த சர்ப்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி மற்ற உணவு வகைகள், தவளையாவே வச்சுங்களேன்.
ம்.
இந்த மாதிரி சில உணவுகளை யார் எந்த தேசத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க இதில் சில விஷமான, அதாவது பரவக்கூடிய, எளிதில் பரவக்கூடிய ஒரு பெரிய நோய் வரும்னு ஒரு குறிப்பே இருக்குது.
ஓ, சரிங்க ஐயா.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்ப இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுக்கான இதுவை நீங்க சொன்னீங்க.
ம்
இப்ப நடக்கிறது வந்து சோபக்கிருது ஆண்டு. சோபக்கிருதுல இந்த மாதிரியான புது நோய்கள் ஏதாவது பரவும்னு எழுதப்பட்டிருக்கா?
அது அது குறிப்புகள் அந்த பாடலில் வந்து இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு வருஷத்தினுடைய அமைப்பும் சில குறிப்புகள் இருக்குது. நோய் எந்த மாதிரி நோய், சூட்டுனால வர்றதா, நீரால் வரக்கூடியதா, இல்லை வேற வேற விஷ ஜந்துக்களால் ஏற்படக்கூடிய நோயான்ட்டு சில குறிப்புகள் இருக்கும்.
ம்.